Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். பாருங்க, ஏசப்பா அவர் உண்மையாய் நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது தூரமா இல்லைங்க, பக்கத்துல சமீபமாயிருக்கிறேன் என்று வேதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு அநேக உபத்திரங்கள், பாடுகள் மத்தியில அவர் உண்மையாய் ஆண்டவரோட ஜெபத்துல தரித்து உண்மையாய் கூப்பிட்ட ஒரு மனுஷன். அதனாலதான் தேவன் எல்லாவற்றிலும் இருந்து தாவீதை காப்பாற்றினார். இன்று உங்க வாழ்க்கையில அநேக தடைகள், அநேக தேவைகள், இப்படி அநேக சொல்லி கொண்டு போக வார்த்தையே இல்லை என்ற கலங்கிட்டோடு நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவரிடத்துல நீங்க உங்களுடைய உள்ளத்தில் ஆழத்திலிருந்து அவர் உண்மையாய் நோக்கி கூப்பிடும் பொழுது, உண்மையாய் செபிக்கும் பொழுது, உண்மையாய் வேதம் வாசிக்கும் பொழுது, உண்மையாய் நீங்கள் சபையை கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் உங்களுடைய செபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். இன்று ஒரு முடிவு எடுங்க. இனி நான் எப்படி இருந்தனோ தெரியல, இந்த நிமிஷம் நான் ஏசப்பா கிட்ட உண்மையா அவரை நோக்கி நான் கூப்பிட போகிறேன். என்னுடைய குறைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா நிறைவேற்றி ஆசீர்வதிக்க போகிறார் என்று நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க பாத்திரராயிருக்கிறார். நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நிமிஷம் கூட அப்பா உம்மை உண்மையாய் நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது ராஜாவே, அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பாரங்களும் எல்லா கண்ணீர்களும் வேதனைகளும் இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீங்கள் விடுதலை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடும்போது சமீபமாய் எங்களிடத்துல நீங்கள் வாசம் செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.